இவங்க ஒன்றும் சாதாரணமான ஆளுங்க கிடையாது. மனுஷங்க உடம்புல பேய் பிடிச்சிருந்தா அந்த பேயை ஓட்டுறது தான் இவங்களோட முழு நேர வேலையே. 2005வது வருஷத்துல கியானு ரீவ்ஸ் நடிச்ச கான்ஸ்டன்டீன்ன்ற படத்துல ஜான் கான்ஸ்டன்டீன் ஒருத்தர் வருவார்ல, அந்த கேரக்டர் தான் இது. ஆனா இந்த சீரீஸ்ல லேடியா ஜுவானான்னு பேரை மாத்திட்டாங்க. இப்ப கூட யாருக்கோ பேய் பிடிச்சிருக்குன்னு தான் அவங்க சர்ச்சுக்கு போய்கிட்டு இருக்காங்க. போற வழியில டாக்ஸிலேயே அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. அவங்களோட கனவுல ஒரு குட்டி பொண்ணு நல்லா பயந்துருக்கா. என்னன்னு போயிட்டு அந்த பொண்ணோட அப்பங்காரனை போய் பார்த்தா அந்த ஆளு நல்லா குடிச்சிட்டு கிளப்ல இருக்கிற ஆளுங்க கூட சேர்ந்து சாத்தானுடைய நுழைவாயில திறக்கிற பூஜையை பண்ணிருக்காரு. இப்ப நீ கிரியேட் பண்ண ப்ராப்ளத்தை நான் போயிட்டு சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜுவானாவும் அங்கிருந்து போகலான்னு போது அந்த குட்டி பொண்ணு நானும் உங்க கூடவே வரேன்னு சொல்லும்போது நீ நம்பலனாலும் உன் அப்பங்காரன் கூட இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ஜுவானா அங்கிருந்து போறாங்க. ஒரு டோருக்கு அந்த பக்கத்துல இருந்து தான் பயங்கரமான எனர்ஜி வருது. இவங்களும் அந்த டோர் அப்படியே ஓபன் பண்ணும்பொழுது சடனா நரகத்தையே அவங்க பாக்குறாங்க. ஏதோ ஒண்ணு ஜுவானாவையும் பிடிக்குது. சடனா கனவு கலைஞ்சு டாக்ஸில இருந்து ஜுவானா கண்ணை முழிச்சு எழுந்துக்கிறாங்க. அவங்க ஒரு சர்ச்சில் இருக்காங்க இப்போ. சோ டாக்ஸியை விட்டு இறங்கி சர்ச்சுக்குள்ள போகலான்னு பார்த்தா ஒரு வயசான லேடி ஜுவானாவை கூப்பிடுறாங்க. அவங்களோட பேரு ஹெய்டி. ஹே ஹெய்டி, இங்க என்ன பண்றேன்னு ஜுவானா கேட்கும் பொழுது உன்ன மாதிரியே தான் நானும் அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். யாரு? கனவுகளுடைய கடவுள் மார்பியஸ். எனது மார்பியஸா? சாண்ட்மேன தானே சொல்றீங்க? சின்ன பசங்க தூங்கணுன்றதுக்காக சொல்ற ஒரு கட்டுக்கதை அது. மார்பியஸ்னு உண்மையிலேயே யாரும் கிடையாதுன்னு சொல்லும் பொழுது அந்த ஹெய்டின்ற வயசான பாட்டியும் இது ஒன்னும் கட்டுக்கதை கிடையாது, அவரு திரும்ப வர போறாரு, இதெல்லாம் தாண்டி எனக்கு 280 வயசு ஆகுது, எனக்கு எல்லாமே தெரியும் அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த ஹேட்டி சொல்றது எல்லாமே உண்மைதான். அவங்களுக்கு 280 வயசு தான் ஆகுது. இவங்க ஒரு ஹோம்லெஸ், ஒரு மந்திரவாதியும் கூட. ஒரு மந்திரத்தை யூஸ் பண்ணி அவங்களோட இதயத்தை அவங்க டெத்து கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க. மார்பியஸோட சிஸ்டர் தான் டெத்து. இப்ப நம்ம உயிர் போகணும்னா அந்த டெத்து தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனா டெத்து கிட்ட இருந்தே இவங்க இதயத்தை மறைச்சதுனால டெத்தால எதுவும் பண்ண முடியல. இவ்வளவு வருஷம் அவங்க உயிரோட இருக்காங்க. ஜுவானாவும் ஹேட்டி கிட்ட பேசிட்டு அப்படியே திரும்பி போகும்போதுதான் அங்க மார்பியஸ் இருக்காரு. ஹலோ, யாரு நீங்க? நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி மீட் பண்ணிருக்கோமா? இல்ல ஜுவானா, இப்பதான் மீட் பண்றோம். எனக்கு தேவையான ஒரு பொருள் உங்ககிட்ட இருக்கு, அதை பத்தி நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லும் பொழுது I'm sorry, லைன்ல இருங்க, நான் ஃபர்ஸ்ட் என்னோட கேஸை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஜுவானாவும் சர்ச்சுக்குள்ள போயிடுறாங்க. சர்ச்ல ஒரு மதர் இருக்காங்க. அவங்க தான் ஜுவானாவை கூப்பிட்டது. அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு திடீர்னு இங்க ஓடி வந்து திருட்டு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா. ஆனா அவ உடம்புல பேய் இருக்கு, அவ நடந்துக்கிறதுல அந்த மாதிரி தான் இருக்கு, அதான் நான் உன்னை கூப்பிட்டேன்னு சொல்ல ஜுவானாவும் அவ்வளவுதான விஷயம், நான் அதை பாத்துக்கிறேன்னு மதர் கிட்ட இருந்து ட்ரெஸ்ஸை வாங்கி இவங்க போட்டுக்கிட்டு அந்த அரச குடும்பத்தை சேர்ந்த இளவரசிக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. நான் சொல்ற வசனத்தை அப்படியே திரும்ப சொல்லுங்கன்னு இந்த ஜுவானா மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தவங்க உடம்புல பேய் இருந்ததுன்னா இந்த மந்திரத்தை சொல்ல அது அப்படியே வெளியே வந்துரும். இது அந்த இளவரசியும் அவங்க மேரேஜ் பண்ணிக்க போறவரும் சொல்ல சொல்ல திடீர்னு இளவரசியோடைய ஹஸ்பண்ட் அவருக்கு உடம்பு என்னமோ பண்ணுது. அவர் வாய்க்குள்ள இருந்து ஒரு கை வெளியே வந்து தோலெல்லாம் பிச்சி போட்டு ஒரு சாத்தான் நிக்குது. என்ன மதர், இளவரசி உடம்புல பேய் இருக்குன்னு சொன்னீங்க, அவங்க கட்டிக்க போற ஹஸ்பண்ட் உடம்புல பேய் இருக்கு, நீங்க உடனே இளவரசியை கூட்டிட்டு இங்க இருந்து போங்கன்னு சொல்றாங்க. மதரும் அந்த இளவரசியை கூட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. எங்க ஜோனாவும் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒழுங்கா மந்திரத்தை நிப்பாட்டு, நீ யாருன்றத சொல்லு, நான் மந்திரத்தை நிப்பாட்டுறேன்னு ஜோனா சொல்லும் பொழுது பின்னாடி மார்பியஸ் இருக்காரு. அந்த சாத்தானோட பேரு ஆக்லத். சரியா சொல்லிட்டீங்களே, யார் அதுன்னு அந்த சாத்தானும் மார்பியஸை பார்த்துட்டு லார்ட் மார்பியஸ், இது நீங்களா? உங்க கிரீடம் இல்லாம நீங்க யாருன்னே சுத்தமா அடையாளமே தெரியல எப்படின்னு அந்த சாத்தான் சொன்ன உடனேமே இங்க ஜுவானா அப்படியே மார்பியஸ பாக்குறாங்க. என்னது, இவருதான் உண்மையிலேயே மார்பியஸ் ஆன? என்னோட கிரீடம் அது காணாம போயிடுச்சு, நரகத்துல இருக்கிற சாத்தான் கிட்ட அதை வித்திருக்காங்க. உங்க கிரீடம் எந்த சாத்தான் கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியும்னு அந்த சாத்தானும் சொல்லுது. இப்ப போன இளவரசியை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா உங்க கிரீடம் யாருக்கிட்ட எங்க இருக்குன்னு நான் சொல்றேன்னு சொல்லும் பொழுது உடனே ஜுவானாவும் மந்திரத்தை போட அங்க அந்த சாத்தான் கொஞ்சம் கொஞ்சமா நரகத்துக்கு போக ஆரம்பிக்குது. மார்பியஸும் தடுக்க ட்ரை பண்றாரு. சரி சரி, எனக்கு இளவரசி வேணாம், என்ன நரகத்துக்கு திரும்ப அனுப்ப விடாம பண்ணுங்க லார்ட் மார்பியஸ், நான் எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்லியும் இந்த ஜுவானா மந்திரத்தை ஃபுல்லா போட்டு அந்த சாத்தான நரகத்திலேயே அடைச்சிடுறாங்க. நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கன்னு தெரியுமா ஜுவானா? நான் எந்த தப்பையும் பண்ணல, ஜஸ்ட் என் வேலையை பார்த்தா அவ்வளவுதானே சொல்லிட்டு அந்த பொண்ணு போய்கிட்டே இருக்கா. இந்த நேரத்துல அந்த சாத்தானுடைய செயினை மாட்டிக்கிட்டு இருக்கிற அந்த ஈத்தல் இருக்காங்கல்ல, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அவங்க பையன் ஜானியை மீட் பண்ண போறாங்க. ஏன்னா அவருகிட்ட தான் ரூபி இருக்கு. என்ன சொல்ல போனா ஈத்தல் கிட்ட இருந்து அந்த ரூபியை இந்த ஜானி திருடி இருக்காரு, எங்க வச்சிருக்காருன்னு சொல்ல மாட்டாரு. ஜானி, நமக்கு பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கு, அந்த சாண்ட்மேன் நம்மள அழிக்க வந்துகிட்டு இருக்கான். நம்பலையா? நீங்க தானே அவரோட பொருள் எல்லாம் திருடினது, ஆனா என்கிட்ட இருந்து நீ அந்த ரூபியை திருடி இருக்க, சோ உன்னையும் கொல்ல வருவான். எப்படி அப்பா என்ன கொலை பண்ண ட்ரை பண்ணாருன்னு ஒரு பீலா விட்டீங்களே அந்த மாதிரியா? நான் ஹிஸ்டரியில இருக்கிற சில புக்ஸ் எல்லாம் படிச்சேன். நீங்க சொன்ன கதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ரோட்ரிக்ன்றவர் தான் என்னோட அப்பா. எப்படியோ என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டு கதை கதையா சுத்தி இருக்கீங்க, எல்லா உண்மையும் சொல்லுங்க, அப்பதான் ரூபி எங்க இருக்குன்ற விஷயத்த நான் சொல்லுவேன்னு சொல்ல ஈத்தலும் வேற வழி இல்லாம எல்லா உண்மையும் சொல்றாங்க. நீயும் நானும் இருக்கிற இடத்த உங்க அப்பாவுடைய ஆளுங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால மீதி இருக்கிற ரெண்டு பொருளை வித்துட்டு ரூபியை நான் ஒளிச்சு வச்சுட்டேன். அதுலயும் அந்த கிரீடத்தை கொடுத்துட்டு சாத்தான்கள் கிட்ட இருந்து இதை நான் வாங்கினேன்னு கழுத்துல போட்டிருக்கிற அந்த செயினை காட்டுறாங்க. அம்மா, நீங்க சொல்றது உண்மைன்னு நானும் ஒத்துக்கிறேன், ஆனா அந்த ரூபில நான் சில சேஞ்சஸ கொண்டு வந்திருக்கேன், எனக்கு மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். அதோட அந்த ரூபியை வாங்கிட்டு போயிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? நான் எதுவும் பண்ண மாட்டேன் ஜான், அதை திரும்ப கொண்டு போய் மார்பியஸ் கிட்டே கொடுப்பேன். ஒருவேளை அவன் நம்மள மன்னிக்கலாம். அவன் எதுக்காக நம்மள மன்னிக்கணும்? நம்ம கிட்ட தான் அந்த ரூபி இருக்கே, அதோட பவரை யூஸ் பண்ணி நம்ம அந்த சாண்ட்மேனை அழிக்கலாம் அப்படின்னு இவர் சொல்றாரு. அந்த ரூபியோடைய பவர் என்னன்னா, அந்த ரூபியை யூஸ் பண்ணி நம்ம ஏதாவது கனவு காணோம்னா அந்த கனவை அப்படியே நிஜமா மாத்தி விட்டுரும். உடனே ஈத்தலும், நீ சொல்றது உண்மைதான், நம்ம காண்ற கனவுலாம் அப்படியே நிஜமாயிடும், ஆனா நம்ம கெட்ட கனவு கண்ணாலும் அதுவும் அப்படியே நடந்துரும், இதனால நமக்கு தான் ப்ராப்ளம்னு சொல்றாங்க. அதோட இந்த ஜான் இருக்காரு, ஆல்ரெடி அந்த ரூபியை யூஸ் பண்ணி நிறைய மக்களை சாகடிச்சிருக்காரு. இப்படி ஏத்தல் சொல்ற எதையுமே அந்த ஜான் நம்பவே மாட்டாரு. ஜான் நம்பணுன்றதுக்காக இந்த ஏத்தல் அவங்க கழுத்துல இருக்கிற அந்த சாத்தானுடைய செயினை எடுத்து, உனக்கு இனிமே அந்த ரூபி தேவைப்படாது, அந்த ரூபியை சாண்ட்மேன் கிட்டே கொடுத்துரு, இந்த செயினை நீ வச்சுக்கோ, இது உன்னை பாதுகாக்கும்னு சொல்லி அந்த சாத்தானோட செயினை ஜானி கிட்ட கொடுக்குறாங்க. இவரும் வேணா வேணாம்னு சொல்றாரு. பிளீஸ் ஜான், இதை வாங்கிக்கோ, இது உங்ககிட்ட இருந்ததுன்னா சாகாம நீ ரொம்ப வருஷங்கள் உயிரோட இருப்ப. ஜான் அந்த சாத்தான்களுடைய செயினை வாங்கின உடனேயுமே இங்க ஈத்தல் ரொம்ப வயசாகி, ஏன்னா அவங்களோட உண்மையான வயசு 120 கிட்ட இருக்குமா, அந்த ஏஜிங்ல இருந்து இந்த செயின் தான் அவங்கள காப்பாத்துச்சு. இப்ப செயின் போனதுக்கு அப்புறம் அவங்க அப்படியே வயசாகி இறந்து போறாங்க. இதை பாக்குற ஜானும் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அங்க ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து என்ன பண்ணிருக்க அப்படின்னு கன் பாயிண்ட்ல நிப்பாட்டும் பொழுது, இப்பவே சொல்லிக்கிறேன், ஒழுங்கா இங்கிருந்து ஓடி போயிடு, இல்லைன்னா உன்னை கடவுளால கூட காப்பாத்த முடியாதுன்னு இவர் சொல்லியும் அந்த கார்டு கன்னாலேயே சொல்றாரு. அந்த செயினுடைய பவர்னால அந்த கார்டு அப்படியே கொல கொலன்னு ஆயிடுறாரு. வாவ், பரவாயில்லையே, இது ரொம்ப நல்லா இருக்குன்னு ஜானும் அப்படியே லிஃப்ட் கிட்ட போகும்பொழுது அங்க சில ஆளுங்களா இருக்காங்க. அவங்களும் அப்படியே உடம்பெல்லாம் தெரிச்சு காலி ஆயிடுறாங்க. அப்புறம் இந்த ஜான் வெளியே வராரு. ரொம்ப குளிருது அவருக்கு. அப்பதான் ஒரு ஆள் வந்து குளிருக்கு ஏதமா கோட்டை போட்டு விடுறாரு. யாருன்னு பார்த்தா அது கோரந்தியன். பரவாயில்லையே சார், நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, இதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, நீங்க எதுவும் பண்ண வேணாம், நீங்க ஜஸ்ட் உங்க வேலையை பாருங்க, அதுவே போதும்னு கோரந்தியன் சொல்றாரு. இங்க நம்ம சாண்ட்மேன் மார்பியஸும் எனக்கு தேவையான ஒண்ணு உன்கிட்ட இருக்கு, சின்னதா ஒரு பை, அதுக்குள்ள மணல் இருக்கும் அப்படின்னு ஜுவானா கிட்ட சொல்லும் பொழுது, ஓ அது உன்னோடதா, நான் ஒரு யாட் சேல்ல வாங்கினேன், ஆனா வாங்கினதோட சரி அதை கண்டுக்கவே இல்லை நானு. அது எங்க இருக்கு ஜுவானா, உடனே நம்ம அதை கண்டுபிடிக்கணும். நம்பலா, என்னையும் என் கூட சேர்த்துக்கிற, என்னோட மணல் பை சீக்கிரமா எனக்கு கிடைச்சாகணும், இல்லைன்னா என்னோட கனவு உலகமே அழிஞ்சிரும், இதனால மனுஷங்களும் பாதிக்கப்படுவாங்க. சரி சரி உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், ஆனா நான் தனியா தான் வேலை செய்வேன், என்ன நீ உன்னோட ஃப்ரெண்டும் ஃபாலோ பண்ணாம இருங்க அது போதும். என்னது என்னோட ஃப்ரெண்டா? ஆமாப்பா, அங்க ஒரு காக்கா இருக்கே, அது உன்னோடது தானே, உன்னை பத்தின கதைகள்லாம் என் பாட்டி சின்ன வயசுல சொல்லிருக்காங்க, எப்பவுமே மார்பியஸ் கூட ஒரு காக்கா ஒண்ணு இருக்கும்னு. மார்பியஸும் அப்படியே மெதுவா அந்த காக்கா கிட்ட போயிட்டு உன் பேர் என்ன சொல்லு. லார்ட் மார்பியஸ், என்னோட பேரு மேத்யூ, எனக்கு எந்த பறவைகளும் வேணான்னு நான் லூசி கிட்ட சொன்னேன், நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு லூசி என்கிட்ட ஆல்ரெடி சொன்னாங்க, நான் உங்க கூட இருக்கிறதுனால உங்களுக்கு தான் பெனிஃபிட், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மேத்யூ, ஒழுங்கா நீ கனவு உலகத்துக்கே போன்னு இவரு சொல்றாரு. ஆனா லார்ட் மார்பியஸ் அங்க இருந்து அந்த பொண்ணை காணோம், உங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டா, இப்ப சொல்லுங்க நான் உங்க கூட இருந்தா நல்லது தானே, நான் போன்னு சொல்லியும் போகாம இருக்கேன்னா உனக்கு அவ்வளவு திமிரா? திமிரெல்லாம் இல்ல லார்ட் மார்பியஸ், என்னோட பாஸ் லேடி அந்த லூசி இருக்காங்கல்ல, அவங்க தான் என்ன திரும்ப வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவ ஒண்ணும் உன்னோட பாஸ் கிடையாது, நான் தான். இதையும் நீங்க சொல்லுவீங்கன்னு லூசி ஆல்ரெடி என்கிட்ட சொன்னாங்க. நான் யாருன்னு உனக்கு தெரியுமா மேத்யூ? ஆ தெரியும் மார்பியஸ், ஏதோ ஓரளவுக்கு தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் செத்து போற மாதிரி கனவு கண்டேன், கண்ணை முழிச்சு பார்த்தா நான் காக்காவா மாறிட்டேன். அப்புறம் தான் லூசி என்கிட்ட வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும்ன்றதுக்காக இங்க வர சொன்னாங்க. எனக்கு எந்த உதவியும் வேணாம் மேத்யூ, ஆல்ரெடி ஜெஸ்மின் என்கிட்ட ஒரு பறவை இருந்தது. ஓ அப்படியா, சூப்பரா இருப்பாளா, எனக்கு ஏத்த ஜோடிதான். அவ 100 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டா. ஓ I'm sorry. ஆனா நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன். அட்லீஸ்ட் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கவாவது நான் ஹெல்ப் பண்றேன். எப்படியும் அவ கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பா, ஒரு 5 மணி நேரத்துல நம்ம கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா எழுந்து அவ வேற எங்கேயாவது போயிடுவா. என்ன சொன்னா அவ தூங்கிட்டு இருப்பாளா, அப்படின்னா அவளை கண்டுபிடிக்கிற இடம் எனக்கு தெரியும்னு மார்பியஸ் கனவு உலகத்துல போயிட்டு அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு அந்த பொண்ணோட கனவுக்குள்ள போறாரு. ஜானாவுடைய கனவுல ஒரு டோர் அவங்க ஓபன் பண்ணுவாங்க, அங்க இருந்து சாத்தான்லாம் அவங்கள பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த சாத்தானை திரும்ப நரகத்துக்கே அனுப்புறதுக்காக அவங்க ட்ரை பண்ணும் பொழுது அங்க அந்த குட்டி பொண்ணு வந்துடுறா. அந்த சாத்தான அந்த பொண்ணை பிடிச்சுக்குது, இவங்களும் காப்பாத்த ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணு இறந்து போயிடுறா. ஆக்சுவலா இந்த சம்பவம் உண்மையிலே நடந்தது. இதை அவங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் தினமும் தூங்க முடியாம இந்த கனவால பாதிக்கப்படுறாங்க. இதை மார்பியஸும் பாக்குறாரு. இவங்களும் தூக்கத்துல இருந்து கண்ணை முழிச்சு பார்த்தா முன்னாடி மார்பியஸ் இருக்காரு. எப்படி என்ன கண்டுபிடிச்ச? நீ தான் கனவு கண்டையே, எல்லாத்தையும் நான் பார்த்தேன். ஆக்சுவலா இது கனவு கிடையாது, இது ஒரு மெமரி. இது உன் மனசை விட்டு போகாம உன் கனவுலையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. என்னால இதை சரி பண்ண முடியும், அதுக்கு நான் உன்னோட மணல் பைய கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அதானே. சரி சரி ஹெல்ப் பண்றேன்னு ஜுவானாவும் சொல்றாங்க. வீடு ஃபுல்லா ஒரே பொருள் குப்பையா இருக்கு, மனுஷங்களாம் ஏன் இவ்வளவு பொருள் மேல ஆசைப்படுறீங்கன்னு கேட்கும்போது, ஏன்னா அந்த பொருள்லாம் எங்களுக்கு தேவைப்படுது, அதனால. இப்ப கூட உன்னோட மணல் பை உனக்கு தேவைப்படுதுல அந்த மாதிரி. அது ஒன்னும் பொருள் கிடையாது, என்னோட ஒரு பகுதி அது. ஓ அப்படியா, அப்புறம் ஏன் அதை தொலைச்ச? நான் ஒன்னும் அதை தொலைக்கல, என்கிட்ட இருந்து ரோட்ரிக்ன்ற ஒரு மந்திரவாதி திருடிட்டான். ரோட்ரிக் நான் சொன்னேன் 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவர் தானே, அவரை பத்தி நிறைய விஷயங்கள் நான் படிச்சிருக்கேன். அவரோட பேஸ்மெண்ட்ல ஒரு சாத்தான அடைச்சு வச்சிருந்தாராம் அப்படின்னு ஜுவானா பேசிக்கிட்டே மார்பியஸை பார்க்கும்போது அங்க மார்பியஸ் கண்ணுல இருந்து கண்ணீர் சொட்டுற மாதிரி முகத்தை அப்படி வச்சிருக்காரு. இதை பார்த்த உடனே ஜுவானா புரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்னா அந்த ராட்ரிக் சாத்தான் அடைச்சு வைக்கல, ஒன்னதான் அடைச்சு வச்சிருக்கானா, 100 வருஷமா நீ தான் மாட்டிக்கிட்டு இருந்தியான்னு சொல்லும் பொழுது அவரால் எதுவும் பேச முடியல. சரி சரி உன்னோட மணல் பையன் நான் கண்டுபிடிக்கிறேன், அது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுல தான் இருக்குன்னு ரெண்டு பேருமே அந்த ஃப்ரெண்டு பொண்ணு வீட்டுக்கு போறாங்க. லார்ட் மார்பியஸ் நீங்க இங்கேயே இருங்க, நான் போயிட்டு என்னோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து அந்த சாண்ட் பைய வாங்கிட்டு வரேன்னு ஜுவானா மட்டும் தனியா உள்ள போறாங்க. எங்க கீழே மார்பியஸும் அவரோட காக்கா மேத்யூவும் இருக்கு. நான் ஒரு மனுஷனா இருந்ததுனால சொல்றேன், இந்த மனுஷங்களை சுத்தமா நம்பவே நம்பாதீங்க. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா அவங்க அவங்கள பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க இப்படின்னு அந்த மேத்யூ காக்கா சொன்ன உடனேமே மார்பியஸுக்கும் டவுட் வந்து அவரும் மேல போறாரு. ஜுவானா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பொண்ணோட முகமே மணல் மாதிரி கொட்ட ஆரம்பிக்குது. பார்த்தா இது எல்லாமே ஜுவானாவுடைய கனவு தான். மார்பியஸ் உன்னை நான் கீழே இருக்க சொன்னேன், எதுக்காக மேல வந்து என்ன நீ என்ன பண்ண? நான் உன்னை எதுவும் பண்ணல, இதுக்கெல்லாம் காரணம் அந்த மணல் பை தான். இவ்வளவு நேரம் உள்ள போனா அங்க அந்த ஃப்ரெண்டு பொண்ணு எலும்பு கூடு மாதிரி பார்க்க கொடூரமா இருக்கா. அவ கையில அந்த மணல் பை இருக்கு. இந்த மணல் பை மனுஷங்க கையில இருக்க கூடாதுன்னு அதை வாங்கிக்கிட்டு மார்பியஸும் சீக்கிரமா இங்க இருந்து போகலான்னு சொல்றாரு. என்னது போலாமா? இவளை இந்த நிலைமையில விட்டுட்டா, ஒழுங்கா இவளை சரி பண்ணு, உன்னோட மணல் பையனாலதான் இவளுக்கு ப்ராப்ளமே வந்தது. ஆனா நான் ஒன்னும் அவகிட்ட மணல் பைய கொடுக்கலையே, உனக்கு என்னதான் ஆச்சு மார்பியஸ்? உனக்கு துரோகம் பண்ணது ஒரே ஒரு மனுஷன் அந்த ரோட்ரிக், அதுக்காக மொத்த மனுஷங்களையும் தண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, ஒழுங்கா இவளை சரி பண்ணுன்னு ஜுவானா சொல்லும் பொழுது மார்பியஸும் வந்து அந்த பொண்ணை சரி பண்ண ட்ரை பண்றாரு. ஆக்சுவலா உடம்புக்கு முடியாம இருக்கிறவங்க இல்ல ஆல்ரெடி செத்து போனவங்க இவங்களெல்லாம் உயிரோட கொண்டு வரது மார்பியஸோட சிஸ்டர் டெத்தோடைய வேலை. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா அந்த பொண்ணு சாகிறதுக்கு முன்னாடி அவளோட கனவுல சந்தோஷமா வாழ்ற மாதிரி அந்த சாண்டை தூவி விட்டு வந்துடுறாரு. அப்புறம் வெளியே வந்து ஜுவானா கிட்ட உன்னோட ஃப்ரெண்டு தூக்கத்திலேயே சந்தோஷமா இறந்து போயிருக்கா, அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, இதோட என் ஃப்ரெண்டு ரொம்ப ரொம்ப நல்லவ, அவளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமைன்றது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதோட நீ நினைக்கிற மாதிரி மனுஷங்க எல்லாரும் கெட்டவங்களாம் கிடையாது, அதுல நிறைய நல்லவங்களும் இருக்காங்க. அப்பதான் அங்க மேத்யூன்ற அந்த காக்கா பறந்து வருது. ஆமா உன்னோட ஃப்ரெண்ட் அந்த காக்கா, அதோட பேர் என்ன? அவனோட பேரு மேத்யூ. ஆனா அவன் என்னோட ஃப்ரெண்டு கிடையாதுன்னு ஒரு சொல்ல வரத்துக்குள்ளேயே, ஹே மேத்யூ, லார்ட் மார்பியஸை நீ பத்திரமா பாத்துக்கோ, உன்னோட உதவி அவருக்கு தேவைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஜுவானா போய்கிட்டே இருக்காங்க. மார்பியஸும் ஹே ஜுவானா, இதுக்கப்புறம் உனக்கு கெட்ட கனவே வராதுன்னு சொல்றாரு. எங்க அந்த மேத்யூன்ற காக்காவும் அப்புறம் என்னப்பா எங்க போறோம், நீ என் கூட வராத, ஒழுங்கா கனவு உலகத்துக்கு போ. ஆனா லார்ட் மார்பியஸ் நான் உங்க கூட தான் இருப்பேன், என்ன நடந்தாலும் நான் உங்க கூட தான் இருப்பேன், உங்களை விட்டு நான் பிரியவே மாட்டேன். அப்படியா சொல்றேன்? அதுவும் சரிதான், ஏன்னா நம்ம அடுத்தது போக போற இடத்துக்கு உன்னோட உதவி கண்டிப்பா எனக்கு தேவைப்படும். ஓ அப்படியா லார்ட் மார்பியஸ், எதை தேடி நம்ம போக போறோம்? என்னோட கிரீடத்தை தேடி போக போறோம். ஓ உங்க கிரீடமா, சூப்பர் சூப்பர். ஆமா எந்த இடம்? நரகத்துக்குன்னு அவரு சொன்ன உடனே மேத்யூ காக்காவுக்கு கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. என்னது நரகம் நான் சொன்னீங்க? நீங்க சும்மா தானே சொன்னீங்க. ஐயோ இதை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேனே, லூசி வந்து என்ன கூப்பிட்டாங்க, நான் போயிட்டு என்னன்னு கேட்டு வரேன்னு பைபிள தப்பிக்க ட்ரை பண்ணுது. ஆனா மார்பியஸ் அதெல்லாம் கண்டுக்காம அவரோட மணல் பையில இருந்து மணலை யூஸ் பண்ணி நரகத்துக்கு போக ஆரம்பிக்கிறாரு. மார்பியஸும் மேத்யூவும் நரகத்துக்கு வந்துட்டாங்க. அந்த இடமே ரொம்ப இருட்டா இருக்கு. லார்ட் மார்பியஸ், இதுதான் உண்மையிலேயே நரகமா? அப்ப நரகம்னு ஒண்ணு இருக்கா? என்ன நான் என்ன சும்மாவா சொல்லிக்கிட்டு இருந்தேன்? யாரு நம்புறாங்களோ அவங்களுக்கு நரகம் இருக்கு. அப்படின்னா நரகம் இல்லைன்னு நினைச்சா இல்லாம போயிடுமா? மனுஷங்களால நம்பாம இருக்கவே முடியாது. நீயே மனுஷனா இருக்கும் பொழுது நரகத்தை நம்புனியா நம்பலையா? நான் நம்பினதான். ஆனா நான் நம்பின நரகம் வந்து ரொம்ப வெளிச்சமா இருக்கும், அப்புறம் ரொம்ப சூடா இருக்கும். இது என்னடா ரொம்ப இருட்டா குளிருது, நம்ம எந்த பக்கமா போகிறதுன்னு கூட வழி தெரியலையே. கையில தீப்பந்தத்தை வச்சுக்கிட்டு நடந்து போறாங்களே, அவங்கள ஃபாலோ பண்ணி தான் நம்ம போகணும்னு சொல்ல மேத்யூவும் அதெல்லாம் யாருன்னு கேட்கும் போதுதான் பாவம் பண்ண மனுஷங்களாம் நரகத்துக்கு வந்திருக்காங்க, அவங்க நரகத்துக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க லைனா. அவங்க கூடவே மார்பியஸும் மேத்யூவும் அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது நரகத்துடைய நுழைவாயில் இருக்கு. அதுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தரா போறாங்க. ஆனா இவங்க வெளியவே நிக்கிறாங்க. லார்ட் மார்பியஸ், நம்ம ஏன் அவங்க பின்னாடி நைஸா உள்ள போக கூடாது? மேத்யூ, நான் கனவுகளோட அரசன், நரகத்தோட அரசிய பாக்கணும்னா இப்படி திருட்டுத்தனமா நம்ம உள்ள போக கூடாது, அது எல்லாத்துக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு மெதுவா பக்கத்துல போயிட்டு நரகத்துடைய காம்பவுண்ட் செவுத்துல ஒரு மனுஷன் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கான். அவங்கிட்ட இந்த ட்ரம் அடிக்கிற மாதிரி ஒரு குச்சி இருக்கு. அதை எடுத்து மார்பியஸ் அங்க இருந்த காங்ல அடிச்சு சத்தம் போடுறாரு. அந்த சவுண்ட கேட்டுட்டு நரகத்துடைய காவலாளி நடந்து வரான். பார்க்க அவ்வளவு ஹைட்டா இருக்கான். யாருப்பா அது, சபிக்கப்பட்டவனா இல்ல திருடனா? நான் மார்பியஸ், கனவுகளோட அரசன், நான் உன்னோட அரசிய பார்க்கணும், என்ன உள்ள விடு. எது, நீ கனவுகளோட அரசனா? அரசன்னு சொல்ற, கிரீடத்தை காணோம். சரி அதையும் விடு, ரூபியாவது உங்ககிட்ட இருக்கா? வார்த்தைய பார்த்து யூஸ் பண்ணு. நரகத்துல இருக்க நீ கனவு காணும் போதாச்சும் சொர்க்கத்தை பார்க்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. அந்த கனவையும் நரகமா நான் மாத்திடுவேன். ஒழுங்கா கதவை தர, நான் உன்னோட அரசிய பார்க்கணும்னு சொல்ல அந்த சாத்தானும் கதவை திறந்து விடுது. நம்ம பைபிள்ல காக்காவும் பயத்தோடவே உள்ள வருது. இப்ப உங்களோட அரசி லூசிபருடைய பேலஸ்க்கு எங்களை கூட்டிட்டு போன்னு மார்பியஸ் சொல்ல அந்த சாத்தானும் கூட்டிட்டு போகுது. சுடுகாடு மாதிரியான ஒரு வித்தியாசமான இடத்துல நடந்து போய்கிட்டு இருக்காங்க மேத்யூவும். லார்ட் மார்பியஸ், உங்களுக்கு அந்த லூசிபர் தெரியுமா? எனக்கு அந்த லூசிபரை பல ஆயிரம் வருஷங்களாவே தெரியும். என்ன சொல்ல போனா அந்த லூசிபர் டெவிலா மாறுறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ஏஞ்சலா இருந்தாங்க. கடவுளுக்கு அடுத்தபடியா ரொம்ப அழகான ரொம்ப பவர்ஃபுல்லான ஏஞ்சல் அவங்க மட்டும்தான். அப்படியா சொல்றீங்க லார்ட் மார்பியஸ்? ஆனா உங்க அளவுக்கு பவர் கண்டிப்பா லூசிபர் கிடையாது, கரெக்டா? அப்படி இல்ல மேத்யூ, என்ன விடவே லூசிபர் ரொம்ப பவர்ஃபுல். அதுவும் இப்ப என்னோட டூல்ஸ் இல்லாம லூசிபர் முன்னாடி நான் ஒரு ஆளே கிடையாது இப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே வராங்க. முன்னாடி போன அந்த சாத்தான காணோம், எங்க போச்சுன்னே தெரியல. இவங்க இந்த இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. சுத்தி மரங்களா இருக்க அந்த மரங்கள்ல பாவம் பண்ண மனுஷங்க உயிரோட அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க லார்ட் மார்பியஸ், நான் மேல பறந்து போயிட்டு என்ன ப்ராப்ளம்னு பாக்குறேன்னு நம்ம மேத்யூவும் பறக்க ட்ரை பண்ணா அதால பறக்கவே முடியல. சடனாக அந்த சாத்தான் வந்து இந்த பக்கமா போகணும்னு மார்பியஸ அரண்மனைக்கு கூட்டிட்டு போகுது. அதுவும் கரடு முரடா குறுக்கோலிலாம் கூட்டிட்டு போகுது. மேத்யூவும் அரண்மனைக்கு எல்லாரும் இந்த வழியா போவாங்க லார்ட் மார்பியஸ்? கண்டிப்பா இல்ல மேத்யூ, இந்த சாத்தான் நம்மள வேணும்னே கஷ்டமான பாதையில கூட்டிட்டு போகுது. இவங்க நடந்து போய்கிட்டு இருக்கிறது ஒரு பிரிசன் மாதிரி செட்டப். அதுவும் பல ஆயிரம் வருஷங்களா நரகத்துல இருக்கிறவங்கள இங்கதான் அடைச்சு வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு பொண்ணு, அவளோட பேரு நாடா. அந்த பொண்ணு நம்ம மார்பியஸ வேற ஏதோ ஒரு பேர்ல சொல்லி கூப்பிடுறா. அதோட அந்த பொண்ணு கண்ணுக்கு மார்பியஸ் வேற ஒரு ஆளா தெரியறாரு. மார்பியஸும் அந்த பொண்ணு கூட பேசுறாரு. நீங்க இருந்து கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல நாடா, அப்படின்னா என்ன ரிலீஸ் பண்ணுங்க, நீங்க என்ன மன்னிச்சிட்டீங்கன்னா நான் இந்த நரகத்தை விட்டு சொர்க்கத்துக்கு போயிடுவேன். நாடா, நான் உன்னை கடைசியா 10,000 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், இப்பவும் நான் உன்னை லவ் பண்றேன், ஆனா உன்னை நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மார்பியஸ் போய்கிட்டே இருக்காரு. இந்த மேத்யூவும் லார்ட் மார்பியஸ், நீங்க அங்க ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அவ யாரு, எதுக்காக 10,000 வருஷமா நரகத்துல இருக்கா? உடனே மார்பியஸும் நடந்த விஷயத்த சொல்றாரு. பூமியில முத முதல்ல மனுஷங்க உருவான இடத்துல இந்த நாடா ஒரு ராணியா இருந்தா நான் அவளை பார்த்தேன், ரெண்டு பேருமே காதலிச்சோம், ஆனா அவ என்ன ஏமாத்திட்டா, அதனால நான் தான் நரகத்துக்கு அனுப்புனேன்னு அவரு சொல்றாரு. இந்த சீரீஸ்ல இந்த நாடாவை பத்தியும் நம்ம மார்பியஸ பத்தியும் இவ்வளவுதான் சொல்லிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும்னா, 10,000 வருஷத்துக்கு முன்னாடி பூமியில முத மனுஷங்கன்னு ஒரு குரூப் உருவாச்சு. அதோட லீடரா நாடா இருந்தாங்க. நம்ம மார்பியஸும் வந்து நாடாவை லவ் பண்ணாரு. மார்பியஸ் ஒரு எண்ட்லெஸ் சாகா வர முடியவர். ஆனா நாடான்றவங்க ஒரு மனுஷங்க. இந்த மாதிரி இம்மோர்டலும் மோர்டலும் லவ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருக்கு. ஆனா அதெல்லாம் கண்டுக்காம இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இத சூரியன் பார்த்துட்டு நாடாவுடைய நகரத்தையே மொத்தமா அழிச்சிருது. இதை பார்த்த நாடாவும் நம்மளோட காதலால நம்ம மக்கள்லாம் இறந்து போயிட்டாங்க, இனிமே இது நடக்க கூடாதுன்னு சூசைட் பண்ணி இறந்து போறாங்க. இதை மார்பியஸால நம்ப முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு. நாடாவுடைய ஆவிய ஃபாலோ பண்ணி மார்பியஸோட சிஸ்டர் டெத் இருக்காங்கல்ல, அவங்களோட அரசாங்கத்துக்கு போறாரு. அங்க போயிட்டு ஆவியா இருக்கிற நாடா கிட்ட நீ என்னோட ராஜ்யத்துக்கு வா, அங்க எனக்கு ராணியா இரு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம்னு சொல்றாரு. ஆனா இந்த நாடா ஒத்துக்க மாட்டா, இனிமே நான் உன் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிடுறா. இதனால கடுப்பான மார்பியஸ், எனக்கு இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணிருக்க, நீ சொர்க்கத்துல இருக்க கூடாது, நரகத்துக்கு போன்னு சொல்லி இவரை அனுப்பிவிட 10,000 வருஷமா நாடா அந்த நரகத்திலே இருக்காங்க. இவர் மன்னிச்சிட்டாருன்னா அவங்க நரகத்தை விட்டு சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மார்பியஸ் அந்த துரோகத்தை மறக்கல. இப்ப கூட அவரு மன்னிக்காம வந்துட்டாரு. எப்படியோ ஒரு வழியா அந்த சாத்தான் சுத்தி சுத்தி அரண்மனைக்கு கொண்டு வந்துருது. அங்க பெரிய டோர் ஓபன் ஆகி அங்க லூசிஃபரும் நிக்கிறாங்க. ஒரு லேடி அவங்க. ஓ லார்ட் மார்பியஸ், என்ன இந்த பக்கம்? என்னோட கிரீடம் இங்க இருக்கிற ஒரு சாத்தான் கிட்ட இருக்கு, அது எனக்கு திரும்ப வேணும். ஓ அப்படியா, சரி ஓகே, இங்க நிறைய சாத்தான்கள் இருக்கு, யார்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்கன்னு வெளியே கொண்டு போய் காட்டினா அங்க ஆயிரக்கணக்கில் சாத்தான்கள் இருக்கு. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும் தான் நினைக்கிறேன் லார்ட் மார்பியஸ், என்ன பண்ணலாம்? ஒரு ஒருத்தரையா இன்டர்வியூ எடுக்கலாமா? எப்படியும் அதுக்கு பல ஆயிரம் வருஷங்கள் ஆகும், என்ன சொல்றேன்? உடனே மார்பியஸும் அவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லைன்னு அவரோட மணல் பைய எடுத்து அந்த மண்ணை யூஸ் பண்ணி கிரீடம் எந்த சாத்தான் கிட்ட இருக்கோ அந்த சாத்தானை கொண்டு வந்துடுறாரு. உன் கையில இருக்கிறது என்னோட கிரீடம், அது எனக்கு திரும்ப வேணும். ஆனா மார்பியஸ், இதை நான் ஒரு மனுஷங்கிட்ட இருந்து வாங்கினேன், ஏமாத்தி வாங்கல, பொய் சொல்லி வாங்கல, நியாயமா வாங்கியிருக்கேன். அதனால இந்த கிரீடம் உங்களுக்கு வேணும்னா என் கூட நீங்க சண்டை போடணும். நீ அதுக்கு தான் ஆசைப்படுறேன்னா நானும் உன் கூட சண்டை போடுறேன். நான் அதுல ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு அந்த கிரீடத்தை கொடுத்துடணும். ஒருவேளை நீங்க தோத்துட்டீங்கன்னா லார்ட் மார்பியஸ், உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க எனக்கு அடிமையா இந்த நரகத்துல இருக்கணும்னு அந்த சாத்தான் சொல்ல மார்பியஸும் அதுக்கு ஓகேன்னு சொல்றாரு. உடனே கிரீடத்தை வச்சிட்டு இருக்கிற அந்த சாத்தான், மார்பியஸ் உங்களோட சக்திக்கு முன்னாடி நானா ரொம்ப சாதாரணமானவன், நான் கண்டிப்பா உங்க கூட சண்டை போட மாட்டேன். ஆனா என்னோட ஆள் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க கூட சண்டை போடணும், நீங்க யாரா இருந்தாலும் நான் சண்டை போட ரெடின்னு மார்பியஸ் சொல்லி திரும்பி பார்த்தா அங்க லூசிஃபர் இருக்காங்க. ஏன்னா மார்பியஸ்க்கே தெரியும் லூசிஃபர் எவ்வளவு பவர்ஃபுல்னு. இவர்கிட்ட அந்த கிரீடம் ரூபி எல்லாமே இருந்தாலும் லூசிஃபர் எதிர்த்து சண்டை போடுறது கஷ்டம். இங்க வெறும் அந்த மணல் பைய வச்சுக்கிட்டு எப்படி சண்டை போடுறதுன்னு தெரியாம இருந்தாலும் மனசுல தைரியத்தை கொண்டு வந்து லூசிஃபர் கூட சண்டை போட ரெடி ஆகுறாரு. எங்க அந்த கிரீடத்தை வச்சிட்டு இருக்கிற சாத்தானும் என்ன மாதிரியே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான சாத்தான்களே எல்லாரும் ரெடி ஆகுங்க, ஏன்னா வேற லெவல்ல ஒரு சண்டை நடக்க போகுது. அதுல சேலஞ்சர் யாருன்னா கனவுகளுடைய கடவுள் மார்பியஸ். அவரு கூட சண்டை போட போறது நம்மளுடைய மகாராணி லூசிஃபர். அப்படியே கீழே இருக்கிற சாத்தான்கள்லாம் ஜாலியா கொண்டாடுதுங்க. ஏன்னா லூசிஃபரை தோக்கடிக்க இன்னொருத்தன் பிறந்துதான் வரணும். இந்த விஷயம் மார்பியஸ்க்கும் தெரியும். நேரா அந்த மேத்யூன்ற காக்காவை போய் பார்த்து, ஏ மேத்யூ, ஒழுங்கா நீ கனவு உலகத்துக்கு போ. என்ன சொல்றீங்க, நான் எதுக்காக கனவு உலகத்துக்கு போகணும்? ஏன்னா லூசிஃபரை ஜெயிக்கிறது முடியாத காரியம். சப்போஸ் நான் இங்கேயே மாட்டிக்கிட்டேன்னா திரும்பவும் கனவு உலகம் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கிற நிலைமை வேணாம். உடனே லூசி கிட்ட போயிட்டு நான் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன்னு சொல்லு, அவ்வளவுதான். அப்படின்னா லார்ட் மார்பியஸ் என்ன இதுக்காக தான் கூட்டிட்டு வந்தீங்களா தகவல் சொல்ல? வேற உன்னால என்ன பண்ண முடியும் மேத்யூ? எனக்கு பதில் உன்னால போய் சண்டை போட முடியுமா? நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க லார்ட் மார்பியஸ், நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன் இப்படின்னு இவங்க பேசும்பொழுதே அங்க லூசிஃபர் வந்து, மார்பியஸ் இன்னும் எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருப்ப, போட்டிக்கு தயாராகு. உடனே அந்த மேத்யூவும் லூசிஃபரை பார்த்து, நாங்கெல்லாம் ரெடி ஆயிட்டோம், எங்க லார்ட் மார்பியஸோட கிரீடத்தை இங்க இருந்து வாங்காம நாங்க போகவே மாட்டோம் அப்படின்னு தைரியமா மார்பியஸ் கூடவே அந்த மேத்யூவும் இருக்கு. இப்ப நம்ம மார்பியஸும் லூசிஃபரும் கையில அடிச்சுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரி சண்டை கிடையாது. எலிமெண்ட்ஸை யூஸ் பண்ணி அவங்க சண்டை போடுவாங்க. இப்ப நான் உங்ககிட்ட நெருப்புன்னு சொன்னா நான் ஒரு நெருப்பா மாறிடுவேன், உங்க உடம்பையே நான் சுட்டெரிச்சிருவேன். என்ன நீங்க தோக்கடிக்கணும்னா நீங்க பதிலுக்கு தண்ணின்னு சொன்னீங்கன்னா தான் என்ன அணைக்க முடியும். தண்ணியை தோக்கடிக்கிற மாதிரி நான் வேற ஏதாவது சொல்லணும். இப்படி மாத்தி மாத்தி சொல்லிக்கும் பொழுது கடைசியா தோக்கடிக்க முடியாத ஒரு எலிமெண்ட்டை சொல்றவங்க தான் இந்த சண்டையுடைய வின்னரே. சோ ஃபர்ஸ்ட் அந்த லூசிஃபர் தான் சொல்லணும், நான் ஒரு ஓநாய், என்னோட எதிரிகளை அப்படியே கடிச்சு பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். இப்படி அவங்க சொன்ன உடனேமே ஒரு ஓநாயா அவங்க மாறுறாங்க. இப்ப மார்பியஸ் வந்து இந்த ஓநாயை தோக்கடிக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணுத்த சொல்லணும். சோ மார்பியஸும் நான் ஒரு வேட்டைக்காரன், குதிரையில அப்படியே வந்து ஓநாய்களை வேட்டையாடுவேன். அவ்வளவுதான், மார்பியஸ் தான் வின் பண்றாரு. அந்த வேட்டைக்காரன் கையில இருக்கிற அம்பாலேயே அந்த ஓநாயை காலி பண்ண எங்க லூசிஃபர் உடம்பும் காயமாகுது. இப்ப அடுத்தது லூசிஃபர், நான் ஒரு விஷம் நிறைஞ்ச பாம்பு, அந்த வேட்டைக்காரனுடைய குதிரையை கொத்தி அந்த குதிரையை சாகடிச்சிருவேன்னு சொல்லும் போது எங்க நம்ம மார்பியஸோட உடம்புல அப்படியே விஷம் ஏற ஆரம்பிக்குது. லூசிஃபர் இப்ப வின் பண்றாங்க. உடனே மார்பியஸும் நான் ஒரு கழுகு, அந்த பாம்புடைய தலையிலேயே அடிச்சு மொத்தமா காலி பண்ணுவேன்னு சொன்ன உடனேமே எங்க லூசிஃபருடைய முகத்திலையும் காயமாகுது. உடனே லூசிஃபரும் நான் ஒரு மோசமான பாக்டீரியா, பூமியில இருக்கிற உயிரினங்கள் எல்லாத்தையும் அழிப்பன்னு சொன்ன உடனேமே எங்க மார்பியஸ் இப்ப கழுகா தானே இருக்காரு. சோ அவரோட உடம்பு அப்படியே செதில் செதிலா பிரிய ஆரம்பிக்குது. உடனே மார்பியஸ் நான் ஒரு உலகம், எனக்குள்ளதான் அந்த பாக்டீரியா உயிரினங்கள் எல்லாமே வாழும், ஸ்பேஸ்ல நான் மிதந்துகிட்டு இருப்பேன். இப்ப லூசிஃபரும் நான் ஒரு நோவா, ஒரு விண்கல், ஒரு பிளானட்டையே அழிக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி இருக்குன்னு சொல்லும் பொழுது அப்படியே ஒரு எரிக்கல் வந்து மார்பியஸ் மேல மோதி மார்பியஸ்க்கு ரொம்ப அடிபடுது. சோ மார்பியஸும் நான் ஒரு பிரபஞ்சம், எனக்குள்ளதான் எல்லாமேன்னு சொல்றாரு. ஆனா லூசிஃபர் நான் ஒரு டார்க் எனர்ஜி, மொத்த யூனிவர்ஸையும் என் இருளால சூழ்ந்துருவேன்னு சொல்ல மார்பியஸுக்கு இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படியே கீழே விழுந்து உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த கேம்லயும் அவரு தோக்க போறாரு. அப்ப அந்த மேத்யூவும் அங்க வந்து என்ன ஆச்சு லார்ட் மார்பியஸ்? உடனே லூசிஃபர் பேசுறாங்க, என்ன ஆச்சா, சுத்தி பாரு ஃபுல்லா இருட்டா இருக்கா, டார்க் எனர்ஜியை தோக்கடிக்க இந்த யூனிவர்ஸ்ல எதுவும் கிடையாது, அதுதான் இந்த பவர்ஸோடைய எல்லையே, உன்னோட லார்ட் மார்பியஸ் தோக்க தான் போறாருன்னு சொல்ல மார்பியஸும் அதுக்கு ஏத்த மாதிரி அப்படியே ஒரு மாதிரி கீழே விழுந்திருக்காரு. லார்ட் மார்பியஸ் ப்ளீஸ், உங்களால முடியும், அந்த லூசிஃபரை உங்களால தோக்கடிக்க முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எங்களுடைய கனவுகளோட அரசன் கண்டிப்பா யாருக்கிட்டையும் தோக்க மாட்டாரு இப்படின்னு அந்த மேத்யூ சொல்ல மார்பியஸும் நான் ஒரு நம்பிக்கைன்னு சொல்ல லூசிஃபரால எதுவும் பண்ண முடியல. அப்படியே மார்பியஸ் எழுந்து நிக்க இருட்டா இருந்த இடம் அப்படியே வெளிச்சமாக ஆரம்பிக்குது. லூசிஃபருக்கும் தெரியும் நம்பிக்கையை தாண்டி ஒரு விஷயம் கிடையாது, இந்த யூனிவர்ஸ்ல நம்ம எதை வேணாலும் அழிச்சிடலாம், ஆனா நம்பிக்கையை அழிக்கவே முடியாதுன்னு லூசிஃபருக்கு தெரிஞ்சு அந்த கிரீடத்தை கொடுக்க சொல்றாங்க. ஆனா அந்த சாத்தான் கொடுக்க மாட்டேங்குது. லூசிஃபர் கூட இருக்கிற பாதி எரிஞ்சு போன ஒரு லேடி அந்த சாத்தானை பிடிச்சி கீழே தள்ளி அந்த கிரீடத்தை நம்மளோட மார்பியஸ் கிட்ட கொடுக்குறாங்க. மார்பியஸும் லூசிஃபரை பார்த்து ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு அங்க இருந்து போகலான்னு போதுதான் லூசிஃபர் ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏய் மார்பியஸ், நான் எதுக்காக உன்னை போக விடணும், இங்க பாத்தியா எவ்வளவு சாத்தான்கள் இருக்காங்கன்னு, அதோட இங்க கனவுகளுடைய கடவுளுக்கு எந்த பவர்ஸும் கிடையாது. ஓ, அப்படியா சொல்றீங்க லூசிஃபர்? ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். இந்த நரகத்துல எனக்கு எந்த பவரும் கிடையாது. ஆனா அந்த நரகத்துல இருக்கிறவங்க சொர்க்கத்தை பத்தி கனவே காணாம இருந்தாங்கன்னா இந்த நரகத்துக்கு ஏதாவது பவர் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த நரகத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க சொர்க்கத்தை பத்தி கனவு காண்றதுனாலதான் அந்த நரகத்துக்கே பவர் கிடைக்குது. ஆனா நம்ம மார்பியஸ் அந்த கனவை கட் பண்ணிட்டாருன்னா நரகத்துக்கு பவரே இல்லாம போயிடும். இதை லூசிஃபரும் புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உன்னை போட்டு தள்ளாம விட மாட்டேன்னு மிரட்டி அங்க இருந்து அனுப்புறாங்க. மார்பியஸும் நானும் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சீனா அங்க இருந்து போறாரு. வெளியே வந்த மார்பியஸ் அவரோட கிரீடத்தை மாட்டின உடனேயுமே அவரோட கண்ணுக்கு ரூபி எங்க இருக்குன்ற விஷயம் தெரியுது. சோ சாண்டை யூஸ் பண்ணி மார்பியஸும் மேத்யூவும் அந்த ரூபி கிட்ட போறாங்க. நம்ம மார்பியஸும் ரூபி கிடைச்ச சந்தோஷத்துல ஓபன் பண்ணி கையில எடுத்து பார்த்தா அந்த ரூபிய சில மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. இதை பண்ணது அந்த ஜான் தான். அந்த ரூபி அதோட அரசன் மார்பியஸே அட்டாக் பண்ணுது. மார்பியஸ் மயங்கி தூர போய் விழுறாரு. அந்த காக்காவும் தான். இந்த நேரத்துல அந்த ஜான் கழுத்துல சாத்தானுடைய செயினை மாட்டிக்கிட்டு ரூபி இருக்கிற இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கார் அவரை இடிக்கிற மாதிரி வருது. அங்கிருந்து ஒரு லேடி இறங்கி வந்து எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் உங்களை டிராப் பண்றேன்னு ஜானுக்கு லிஃப்ட் கொடுத்து கூட்டிட்டு வராங்க. ஜானும் அவங்க கிட்ட பேசிக்கிட்டே வராரு. இந்த ஜானோட அம்மா இறந்து போனது, அவங்க பெரிய திருடியா இருந்தது, இவரு நிறைய பேரை கொன்னது, மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்ததுன்னு எல்லாத்தையும் சொல்ல சொல்ல அந்த லேடிக்கு பயமாகுது. ஐயோ பைத்தியக்காரனை காருக்குள்ள கொண்டு வரமோன்னு. இவங்களும் 911க்கு கால் பண்ண ட்ரை பண்றாங்க, முடியல. எப்படியாவது எஸ்கேப் ஆகணும்னு ஒரு பிளான போடுறாங்க. ஒரு பெட்ரோல் பங்குக்கு போயிட்டு பெட்ரோல் போடுற மாதிரியே அங்க இருக்கிற கடைக்குள்ள போறாங்க. ஏன்னா உள்ள ஆளுங்க இருப்பாங்கல்ல. நம்ம ஜானும் எனக்கும் சில பொருள்லாம் வாங்கணும்னு அவரும் உள்ள வந்துடுறாரு. இந்த லேடியும் நைஸா கடைக்காரர்கிட்ட நான் ஒரு ஆபத்துல இருக்க அந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு சொல்லும் பொழுது அவரும் போலீஸுக்கு கால் பண்றாரு. ஓகே வாங்க நம்ம போகலான்னு ஜான் கூப்பிட அந்த கடைக்காரர் கையில கண்ணை வச்சுக்கிட்டு ஒழுங்கா அந்த லேடியை விட்டுட்டு ஓரமா போய் உட்காரு, போலீஸ் வருவாங்க, உன்னை முட்டிக்கு முட்டி தள்ளதான் போறாங்கன்னு இவரு சொல்ல, ஆனா ஜான் கிட்ட தான் சாத்தானுடைய செயின் இருக்கே, அதை யூஸ் பண்ணி அந்த ஆளை கொல கொலன்னு ஆக்கிடுறாரு. அப்புறம் கார்ல அந்த ரூபி இருக்கிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த லேடி ஃபுல்லா பயந்துகிட்டே வராங்க. என்னம்மா உன்னை ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினைச்சா இந்த மாதிரி பண்ணிட்டேன். இல்ல சார், ஏதோ பயத்துலதான் என்னையும் கொல கொலன்னு ஆக்கிட்டாதீங்க. இல்ல இல்ல அப்பெல்லாம் பண்ண மாட்டேன், நீ போ அப்படின்னு சொல்றாங்க. சோ ஜானும் ரூபி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. உள்ள போயிட்டு ரூபியையும் எடுத்துட்டு வராரு. உள்ளதான் நம்ம மார்பியஸும் அந்த காக்காவும் மயக்கத்துல இருக்காங்க. அதை ஜான் பார்க்கவே இல்ல. அப்படியே வெளியே வராரு. பார்த்தா கார் ஓடிட்டு வந்த லேடி அங்கேயே நிக்கிறாங்க. என்னம்மா எங்கேயும் போகாம இங்கேயே இருக்க? இல்ல நான் உங்களை போலீஸ்ல மாட்டி விட ட்ரை பண்ண, அதுக்கு பிராயச்சித்தமா தான், வேற எங்கேயாவது போகணும்னா சொல்லுங்க, நான் உங்களை டிராப் பண்றேன்னு அந்த லேடி சொல்லும் பொழுது, பரவாயில்லையே நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க, ஆனா ரொம்ப நல்லவங்களா இருந்தா அந்த பூமியில வாழ முடியாது இந்தான்னு அவர்கிட்ட இருந்த அந்த சாத்தான் செயினை கொடுக்குறாரு. இந்த செயின் மூலியமா உனக்கு வயசே ஆகாது, அதோட உன்னை யார் அழிக்க வராங்களோ அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. இதை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்கிட்ட என்னோட ரூபி இருக்கு, அது என்ன பாத்துக்கும், நீ இதை எடுத்துட்டு போன்னு சொல்ல அந்த லேடியும் அந்த சாத்தான் செயினை எடுத்துட்டு போறாங்க. நம்ம ஆளு ஜானோ ரூபி எடுத்துக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாரு. மயக்கத்துல இருந்து மேத்யூவும் எழுந்துக்குது. லார்ட் மார்பியஸ் சீக்கிரம் எழுந்துக்கோங்க, இங்க இருந்த ரூபியை காணோம்னு சொல்லுது. ஆனா மார்பியஸ்